வணக்கம், நான் DrMugunthan, மருத்துவ அமைப்பாளர், தேனி தெற்கு மாவட்டம், தமிழக வெற்றிக் கழகம். நம்ம கம்பம் தொகுதி முழுக்க முழுக்க விவசாயத்தை நம்பி இருக்க தொகுதி. தென்னை, வாழை, திராட்சைன்னு அதிக அளவில் சாகுபடி பண்றோம். இந்த திராட்சையை ஸ்டோர் பண்றதுக்கு விவசாயிகளோட ரொம்ப வருஷ கோரிக்கையான கோல்ட் ஸ்டோரேஜ் யூனிட் ரொம்ப வருஷமா கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். கிடைச்சிச்சா என்ன? 46 வருஷம் ஆச்சுங்க முல்லை பெரியாறு டேம் இஷ்யூ ஆரம்பிச்சு. சுப்ரீம் கோர்ட்டே நம்மளுக்கு ஃபேவரா ரூல் பண்ணியும் இன்னும் தீர்வு காண முடியல. நம்ம விவசாயிகள் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு தடவை நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருந்த குடிநீர் விநியோகம் இப்ப 7 நாளைக்கு ஒரு முறையும் 10 நாளைக்கு ஒரு முறையும் கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம அத்தியாவசிய தேவைக்கான குடிநீரும் நம்ம விவசாயத்துக்கு தேவையான நீருமே கிடைக்காத பட்சத்துல லோயர் கேம்ப்ல இருந்து மதுரை சிட்டிக்கு குடிநீர் விநியோக திட்டம் என்னங்க இது? இங்க சுகாதார வசதிகள் மட்டும் நல்லாவா இருக்கு? குப்பைகளை ப்ராப்பரா கலெக்ட் பண்றது இல்ல. அப்படியே கலெக்ட் பண்ற குப்பைகளையும் அங்கங்க டம்ப் பண்றீங்க. அதனால ஏகப்பட்ட சுகாதார சீர்கேடுகளும் நோய்களும் வருது. இதனால வர்ற நோய்கள் எல்லாம் குணப்படுத்தலாம்னு கம்ப அரசு மருத்துவமனைக்கு போனா அங்க போதுமான வசதிகளும் இல்ல, போதுமான மருத்துவர்களும் இல்ல. அதனாலேயே 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்க தேனி அரசு காணாவிளக்கு மருத்துவமனைக்கு ரெஃபர் பண்றாங்க. இந்த 40 கிலோமீட்டர் டிராவல்லையே பல பேரோட வாழ்க்கை. We need industrial development. திராட்சை விவசாயிகளுக்கான கோல்ட் ஸ்டோரேஜ் யூனிட், மாணவர்கள் தொழிற்கல்வி பெறுவதற்கு தொழிற்கல்வி சார்ந்த கல்லூரிகள், போதுமான சுகாதார வசதிகள், இது எல்லாமே நமக்கு வேணும்னா 2026ல வாக்களியுங்கள் தமிழக வெற்றிக் கழகம்.